அஸ்ஸலாமு அலைக்கும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க,
இந்த உலகத்தின் சூழல்
சொர்க்கவாசிகளில் எவரும் உலக வாழ்வில் தாம் பாவம் புரிந்திருந்தால் நரகத்தில் தமது இருப்பிடம் எதுவாக இருக்கும் அப்படின்னு அவங்களுக்கு காட்டப்படும்.
ஏதோ நான் சொல்றேன், நான் இனி யார் பின்னாடியாவது
இந்த இடத்துல தான் நீ ஒரு கால பாவம் புரிந்திருந்தால் நீ இருப்ப, நீ பாவம் புரியாததுனால அல்லாஹ் உன்னை சொர்க்கத்தில் இவ்வளோ ஆன வாழ வச்சுருக்கான் அப்படின்னு சொல்லுவான், காமிப்பாங்க.
அல்லாஹ் சொன்னான், இந்த ஏகத்துவ கொள்கையை
அதே மாதிரி நரகத்தில் இருக்கிறவங்ககிட்ட நீ துனியாவில் இருக்கும்போது நீ நல்லது செஞ்சுருந்தீன்னா சொர்க்கத்தில் உனக்கு என்னென்ன நல்லதெல்லாம் கிடச்சிருக்கும் அப்படின்னு அவனுக்கு காட்டப்படும்.
நீங்கள் சொல்லும் போது அதை தருவார்கள். படைத்த அவர்களுக்குத்தான் கஷ்டம்
அது மிகப்பெரிய துயரமாக நரகத்தில் இருக்கிறவங்களுக்கு அது அமையும்.
இன்பங்கள் கொடுக்கும். இங்க வந்து நின்றுக்கிட்டு
வாழ்க்கையில் அவங்க ரொம்ப வருத்தப்படுவாங்க, இவ்வளோ பெரிய இன்பமான வாழ்வை நம்ம தொலைச்சிட்டோமே, எத்தனை நபர்கள் நமக்கு நல்ல போதனைகளை சொன்னாங்க, நம்ம கேட்கலையே, இந்த இடம் கிடைக்கிறதுக்கு நம்ம கூட இருந்த எளியவர்கள், வலியவர்கள், ஏழைகள் யாரையெல்லாம் நம்ம புறக்கணிச்சோமோ அவங்கெல்லாம் அல்லாஹ் ரசூலுடைய பேச்சை கேட்டுட்டு இந்த சொர்க்கத்தில் வந்துட்டாங்க.
உங்களை சிரித்த அவர்களுக்கு முடியாது. போனோம் இவனுக்கு ரெண்டு மடங்கு வேதனையை சொல்வார்கள்.
நம்ம ஆணவத்தோடு இருந்ததுனால நம்ம பின்னாடி ஒரு பெரிய கூட்டமெல்லாம் இருந்துச்சு, அதனால் சொர்க்கத்துக்கு வர வேண்டிய நல்ல காரியத்தை நம்ம செய்யாமல் விட்டுட்டோமே, இந்த இடம் நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு கடுமையாக துயரம் அடைவார்கள் அப்படின்னு இந்த ஹதீஸில் கூறப்பட்டிருக்கு.
இந்த வசனங்கள் ரொம்ப உயர்வான நல்வழி இருக்கிறார்கள்.
நான் ஒரு நாள் அல்லாஹ்வின் தூதரிடத்தில், நபியே, மறுமை நாளில் மக்களில் உங்களின் பரிந்துரை மூலம் நற்பேறு பெறுகின்றவர்கள், சுவனம் செல்கின்றவர்கள் யாருன்னு கேட்டேன். மறுமை நாளில் மக்கள் அனைவரிலும் என் பரிந்துரை மூலம் நற்பேர் பெறுகின்றவர் யாரென்றால், இந்த துனியாவில் உளப்பூர்வமாக தூய்மையான எண்ணத்தோடு லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்கு உரியவன் அல்லாஹ்வே தவிர வேறு எவரும் இல்லை என்று யார் தன் வாழ்க்கையில் சொல்லிக்கொண்டே இருக்கிறாரோ, இவர் ஒரு கால் நரகத்தில் வேறு ஏதாவது தவறின் மூலமாக இருந்தால் நிச்சயமாக அவருக்கு என் பரிந்துரை இருக்கும். நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் இந்த கலிமாவை சொல்லுங்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஷஃபாத் பரிந்துரை மறுமை நாளில் எல்லாரும் கைவிட்டுருவாங்க. ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் எல்லார்ட்டையும் போவாங்க. ஆனால் எல்லாரும் கைவிட்டுருவாங்க.
எம் பெருமானார் முகமது ரசூலுல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் அவர்களுக்கு வசீலா என்ற உயர்ந்த தரஜாவை கொடுக்கணும். இந்த சமுதாயத்திற்காக தன் வாழும்போதும் சிரமப்பட்டார்கள். வாழ்ந்து மரணித்ததற்கு பிறகும் அல்லோலப்பட்டு நரகத்தில் இவங்க இருக்கும்போது இந்த கலிமாவை சொல்லியிருந்தால் இவர்கள் பரிந்துரை செய்வதற்கு இவங்களுக்கெல்லாம் நீங்கள் பரிந்துரை செய்யலாம் அப்படின்னு அல்லாஹ் அனுமதி வழங்குவான் அப்படின்னு ஹசரத் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எந்த பரிந்துரைக்கு முன்னாடி அல்லாஹ் நம்மளை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்த்துடணும். நரகத்தினுடைய காற்றுகள் கூட நமது மேனியில் பற்றக்கூடாது. அதை தாங்குகிற அளவுக்குண்டான வலிமை நமக்கு கிடையாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நாளை இதற்கு அடுத்த ஹதீஸை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.